ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம moundram vaguppu தமிழ்ல மூன்றாவது பாடம் thanithiramai, அதில் வினாக்களுக்கு விடையளி அதான் பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? ஐந்தே ஐந்து வினாக்கள் தான் இருக்குது. அதுக்கு நம்ம விடையளிக்கலாம். ரொம்ப சுலபமா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? இங்க பாருங்க. 1, காட்டில் விலங்குகளின் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? உங்களுக்கு தெரியும், காட்டுல ராஜா வெளியூர் போனதுனால புலி கிட்ட தன்னுடைய பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. புலியும் என்ன பண்ணுச்சு? ஒரு கூட்டம் போட்டுச்சு. யார் யாருக்கு என்னென்ன பதவி தரலான்ற கூட்டம் போட்டது. அதனால காட்டில் விலங்குகளின் கூட்டம் புலி ராஜா தலைமையில் நடைபெற்றது. இங்க பாருங்க, யார் அப்படின்னு இங்க இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம், புலி ராஜா அப்படின்னு எழுதிக்கலாம். மற்றதெல்லாம் அப்படியே எழுதிட்டு இந்த யாருன்றதை எடுத்துட்டு புலி ராஜா அப்படின்றது மட்டும் எழுதிருங்க. அவ்வளவுதான் இதுக்கு விடை. இரண்டாவது கேள்விக்கு போலாங்களா? ரொம்ப ஈஸி தானே. இரண்டாவது கேள்வி பாருங்க, புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை யாருக்கு கொடுத்தார்? உங்களுக்கு தெரியும், புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை யாருக்கு கொடுத்தாரு? சிங்கக்குட்டிக்கு. சிங்கக்குட்டியும் பாருங்க, அந்த வாளை வாங்கிக்கிச்சு இல்லைங்களா? நன்றி மன்னா, உடனே பதவி ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லுச்சு. அதனால அதுக்கு விடை பாருங்க, புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை சிங்கக்குட்டிக்கு கொடுத்தார். பாருங்க, யாருக்கு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த யாருக்குன்றதை எடுத்துட்டு சிங்கக்குட்டி அதை மட்டும் எழுதுனா போதும். நீங்க எல்லாத்தையும் அப்படியே எழுதிட்டு யாருக்குன்றதை எடுத்துட்டு சிங்கக்குட்டி அப்படின்றத மட்டும் எழுதுனா அதுக்கான விடை வந்துடும். சரிங்களா? அடுத்தது போலாங்களா? மூன்றாவது கேள்வி, ஆந்தைக்கு என்ன பதவி கொடுக்கப்பட்டது? உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, ஆந்தைக்கு புலி என்ன வேலையை கொடுக்குது? இரவு காவல் அமைச்சர் அந்த பணியை கொடுக்குது. பாருங்க, சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஆந்தையும் சொல்லுச்சு இல்லைங்களா? அதனால ஆந்தைக்கு இரவு காவல் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. நம்ம என்ன எழுதிக்கலாம்? என்ன அப்படின்றத எடுத்துட்டு இரவு காவல் அமைச்சர் அதை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதிட்டா போதும். இதெல்லாம் அங்கேயே இருக்குது, அதை பார்த்து நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? நான்காவது கேள்வி, கரடி எந்தெந்த விலங்குகள் தகுதியற்றவை என கூறியது?
இங்க பாருங்க, இந்த கரடி கழுதைய ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லுச்சு இல்லைங்களா? அப்படியே முயல் ஆமை இரண்டும் எதுக்கும் பயன்படாது. ஆமை ஒரு சோம்பேறி, மெதுவா செல்லும். முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு ஓடும் அப்படின்னு இந்த கரடி சொல்லுது இல்லைங்களா? அப்படின்னா கரடி எந்தெந்த விலங்கு தகுதியற்றவைன்னு சொல்லுச்சு? கழுதை, முயல், ஆமை. மூணு பேரும் நம்ம இங்க எழுதணும். எழுதிடலாங்களா? எழுத்து மனப்பாடம் பண்ணுங்க. மனப்பாடம் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன எழுத்து அப்படின்றது தெரியும். 5. இந்த கதையின் மூலம் நீ அறிந்து கொள்வது யாது? இந்த 1 2 3 4 கேள்வி எல்லாமே குறுவினா, இது கொஞ்சம் சிறுவினா, ஒரு 2 வரிகள்ல எழுத வேண்டியதா இருக்கும். சரிங்களா? இந்த கதையின் மூலம் நீ அறிந்து கொள்வது யாது? இங்க இருக்கு பாருங்க, நீதி கதை தான் இந்த கதை மூலம் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் thanithiramai உண்டு, அதை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் thanithiramai உண்டு, அதை சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும் அப்படின்றத நாம இங்க எழுதணும். அங்க இருக்கிறத பார்த்து நீங்க இங்க எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? அதுதான் அதனான விடை. இன்னொரு முறை பார்க்கலாம் பாருங்க. ஒன்னாவது கேள்விக்கு விடை நம்ம புலி ராஜா அப்படின்றத மட்டும் மனப்பாடம் பண்ணா போதும். இரண்டாவது கேள்விக்கு விடை சிங்க குட்டிக்கு, அது படிச்சுக்கணும். மூன்றாவது கேள்விக்கு இரவு காவல் அமைச்சர், அதை படிச்சுக்கணும். அதே மாதிரி நான்காவதுக்கு கழுதை, முயல், ஆமை, அது படிச்சுக்கணும். ஐந்தாவது கொஞ்சம் பெருசா இருக்கும், ஒவ்வொருவருக்கும் thanithiramai உண்டு, அதை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும். ஒரு முறை படிச்சுட்டு வீட்டுல எழுதி பாருங்க. சரிங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.